வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கின்ற நம்பிக்கையில் தான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கடல் கடந்து பல நாடுகளுக்கும் நம்மளுடைய பதிவுகள் சென்று எல்லாருடைய மனதிலுமே இடம் பெற்றுள்ளது. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கொடுத்த அன்பும் பேராதரவும் தான் இவ்வளோ பெரிய முன்னேற்றத்திற்கு காரணம். அந்த வகையில் இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் இந்த பதிவு உங்கள் கண்களில் படுது அப்படின்னாவே அது இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நல்லதை தேடுபவர்களுக்கு தான் நல்லது கண்களில் படுன்னு சொல்லுவாங்க. அப்போ நல்ல எதிர்காலத்திற்காக போராடி கொண்டிருக்கும் உங்களுக்கு இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குது. இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குது அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தகவல்கள் சரியான நேரத்தில் யாரோ ஒருவர் மூலமாக கடவுள் கிடைக்க செய்து விடுவார். எந்த பயமும் வேண்டாம், எந்த தயக்கமும் வேண்டாம். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக அமையப்போது. நல்லதை மட்டுமே நினையுங்கள், நல்லது மட்டுமே நடக்கும். மகர ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். மூலிகை சாம்பிராணி நல்லதை ஈர்த்து கொண்டு வந்து கொடுப்பதற்கான அந்த சக்தி வாய்ந்த மூலிகைகளை ஒன்றாக சேர்த்து அரைச்சு பொடியாக்கி சாம்பிராணியாக கொடுத்தோம். வாங்கிய எல்லா நபர்களும் தொடர்ந்து இப்போ வாங்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். லாஸ்ட் 5 டேஸ் மெசேஜ் பண்ணவங்க, கடைசி 5 நாட்கள் மெசேஜ் பண்ணவங்களுக்கு இன்னும் ரிப்ளை அனுப்பாமல் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மழை வந்தனால இந்த வாட்டி சாம்பிராணி காய வைக்க ஒரு 4-5 நாள் லேட் ஆயிடுச்சு. அதனால கோச்சுக்காதீங்க. இன்னும் ஒரு 2 டேஸ்க்குள்ளே நீங்கள் யார் யாரெல்லாம் மெசேஜ் பண்ணீங்களோ எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை அனுப்பிடுவேன், சரிங்களா? சரி, இப்போ மகர ராசிக்காரர்களுக்கான பதிவு பார்ப்போம். புதுசாக ஆர்டர் பண்ண நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில் 9345397967. சரிங்க, மகர ராசிக்காரர்களுக்கான என்னங்க விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஐயா மகர ராசிக்காரர்கள் ஏற்கனவே நம்ம பல பதிவுகளில் இவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், என்ன மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்க, கடந்த காலத்தில் நடந்தது என்ன, இனி வரக்கூடிய காலத்தில் இவர்கள் என்ன மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் இதுக்கு முன்னாடி நம்ம தெள்ள தெளிவாக சில பதிவுகளில் பார்த்துருந்தோம். இந்த பதிவு அதில் சொல்லாத சில முக்கியமான விஷயங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சில விஷயங்களில் நிரந்தரமாக அவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய சில வழிமுறைகள் இருக்குது. எப்போவுமே அது நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய சுயஜாதகம் என்ன பலன்களை சொன்னாலும் சரி, சில வழிமுறைகள் பொதுவாகவே மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது என்னென்னன்றதை இப்போ பார்ப்போம். முதல்ல கிரகங்கள் ரீதியாக இந்த ஆவணி மாதம் எல்லா மக்களுமே நல்லதை செய்வதற்காக, நல்ல செயல்முறைகளை செய்வதற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலம் தான் இந்த ஆவணி மாதம். அப்படிப்பட்ட இந்த ஆவணி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். மாதம் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கிரகநிலை மாற்றங்கள் பலன்களை கொடுத்துட்டு தான் இருக்கும். நல்லதையும் கொடுக்கும், கெட்டதையும் கொடுக்கும், சோதனைகளையும் கொடுக்கும், வேதனைகளையும் கொடுக்கும், மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். மாற்றி மாற்றி இப்படி பலன்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். பலரும் அதற்கான பலன்கள் பற்றிய தகவல்களை ஆன்லைனில் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனால் முழுமையான மாற்றம் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, உங்களிடம் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் இங்கே பலரும் சொல்லக்கூடிய ஜோதிட ரீதியான மாற்றங்கள் உங்கள் கையில் வந்து சேரணும்னு நினச்சா மாற்றம் தேவை, அது உங்களிடமே தேவை. நீங்கள் ஆரம்பித்து வச்சிங்கன்னா தான் இங்கே எதுவுமே நடக்கும். இங்கே அதுவாக நடக்கும், யாரோ ஒருத்தர் வந்து மாற்றுவாங்க, யாரோ ஒருத்தர் வந்து திடீர்னு ஒரு விஷயத்தை நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டுக்கிறத விட நீங்கள் ஒரு அடி எடுத்து முன்னோக்கி செல்ல ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்கள் உங்ககிட்ட வந்து ஒட்டும், அந்த நல்ல பலன்கள். சரிங்களா? அப்போ மகர ராசிக்காரர்கள் இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். முதல்ல பேசிக்காக இவர்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சில விஷயத்தை நான் சொல்லிடுறேன். மகர ராசிக்காரர்கள் நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே இந்த ராசிக்காரர்கள் ஒரு சில பழக்க வழக்கங்கள் இவங்களுக்கு இருக்கும். நான் இதை வந்து சில பதிவுகள்லையும் சொல்லியிருக்கேன். என்னென்னா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் மகர ராசிக்காரர்கள். ஆமாம், அவங்க கிட்ட இருக்கிற ஒரு மைனஸ் என்னன்னா, தன்னை போலவே மற்றவர்கள் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். நம்மள மாதிரி தானே மற்றவங்களும் இருப்பாங்க அப்படின்ற அந்த எண்ணம் அவர்களுக்கு பெரும்பாலான இடத்துல ஏமாற்றத்தை தான் கொடுத்துட்டு இருக்கும். ஏன் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களே உங்கள் லைஃப்பை கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும், பல இடங்களில் பலரையும் நீங்கள் உங்களை மாதிரி தான் இருப்பாங்கன்னு நினச்சி நீங்கள் பேசிய விஷயங்கள், செய்த செயல்கள், பல விஷயங்கள் உங்களுக்கு அதில் ஏமாற்றத்தை தான் கொடுத்துருந்துருக்கும். கரெக்டுங்களா? அப்போ வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் உடனே நம்பி பெரிய பொறுப்புகளை கொடுத்துடக்கூடாது. பணம் சார்ந்த விஷயங்களில் முன்பின் தெரியாதவர்களை நம்பி எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாது. ஏன்னா இதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம் மகர ராசிக்காரர்கள். இப்போன்னு இல்லை, இந்த ஆவணி மாதம் மட்டும் இல்லை, எப்போவுமே கவனமாக இருக்கணும். மனிதர்களிடையே மனிதர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையில். சரிங்களா? அதே போல் மற்றவர்களுக்கு நல்லது பண்ணணும்னு அதிகமாக நினைக்கக்கூடிய நபர்களும் நீங்கள் தான். ஆனால் பாருங்கள், இந்த காலகட்டம் ஒருத்தருக்கு நல்லது பண்ணுறதை கூட யோசிச்சு யோசிச்சு பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு என அனைத்து விஷயங்களிலும் இனி வரக்கூடிய காலத்தில் படிப்படியான மாற்றத்தை பார்க்கக்கூடிய காலமாக இருக்க போகுது மகர ராசிக்காரர்களுக்கு. ஆமாம், கடந்த பல வருடங்களாக சனி பகவானுடைய தாக்கத்தில் என்ன கஷ்டத்தை பார்க்கல, எல்லா கஷ்டத்தையும் பார்த்தாச்சு. பண ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக பார்த்தோமா, அவ்வளவு கஷ்டங்களும் நஷ்டங்களும் கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னா அதன் மூலமாக ஏற்பட்ட நீங்கள் அனுபவித்த அந்த வாழ்க்கை பாடம்னு ஒன்று இருக்கும். அதுதான் இனி மகர ராசிக்காரர்களுக்கான மூலதனம். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னு நினைக்கிறீங்க? இனிமேல் பணம் காசுன்றதெல்லாம் அடுத்த பட்சம். உங்களுடைய முதல் இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னா மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட அனுபவங்கள் தான் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட். ஏன்னா இப்போ தெரியும் மகர ராசிக்காரர்களுக்கு, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், யார் உங்களை சுற்றி இருக்கிறார்கள், எப்படிப்பட்ட நபர்கள், எதுக்காக இருக்கிறாங்க, எந்த நோக்கத்துக்காக பேசுனாங்க, என்ன நம்ம கிட்ட தேவை அப்படின்றத எல்லா விஷயமும் வெட்ட வெளிச்சமாக கடந்த பல வருடங்களில் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. எப்படி என்ன நம்ம எங்கள் இடத்துல நம்ம ஏமாந்து போனோம், எந்த இடத்துல யாரை நம்பி இருக்கக்கூடாது, எந்த இடத்துல எதை பேசியிருக்கக்கூடாது, நம்ம எந்தெந்த இடத்துல தேவையில்லாமல் சில முடிவுகளை எடுத்துட்டோம், அவசரப்பட்டு பேசிட்டோம், சில தவறுகளை செஞ்சிட்டோன்றது எல்லா விஷயத்தையும் மகர ராசிக்காரர்கள் இந்நேரம் உணர்ந்து இருக்கணும். உணர்ந்து இருந்தீங்க அப்படின்னா, ஐயா இங்கே தவறுகள் செய்யாத மனிதர்களே இல்லை. தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு மனிதன் ஏதோ ஒரு காலகட்டத்தில் தவறுகளையும் செய்து கொண்டு தான் இருக்கிறான். ஆனால் அது தெரிய வரும் பட்சத்தில் அதை ஏற்றுக்கொண்டு பண்ண தவறை ஒத்துக்கொண்டு இனி செய்ய அந்த தவறை நடக்காதவாறு நடந்து கொள்பவனே எதிர்காலத்தை நல்லபடியாக அமைத்து கொள்வதற்கான தகுதியை பெற்ற மனிதன். அப்படிதான் மகர ராசிக்காரங்க இருக்கணும். இனி வரக்கூடிய காலத்தை நல்லபடியாக அமைத்து கொள்வதற்கான ஒரு காலமாக நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ இந்த ராசியில் பிறந்தவர்களில் பெரிய கோடீஸ்வரனும் இருப்பாங்க, ஏழைகளும் இருப்பாங்க, ஒரு நாளைக்கு 100 ரூபாய் கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், சரிங்களா? அதே போல் உங்களுடைய சுயஜாதகங்கள் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லும். ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகமும் அவருடைய எதிர்காலம் என்னன்றதை தெளிவாக உணர்த்தும். அப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையிலையும் பலவிதமான ப்ராப்ளம் இருக்கும். கடன் பிரச்சனை இருக்கும், உடல் ரீதியான பிரச்சனை, உறவுகள் ரீதியான பிரச்சனை, சொந்த பந்தம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் பாருங்கள் அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கவே 100% நான் திருப்தியாக இருக்கேன்னு உங்களால் சொல்லவே முடியாது. சொந்த பந்தங்கள் விஷயத்தில் நீங்கள் ஓடி ஓடி போய் நின்றுருப்பீங்க. எல்லார் சூழ்நிலையும் யோசிச்சு யோசிச்சு அதாவது மகர ராசிக்காரர்கள் எப்படின்னா மற்றவருடைய சூழ்நிலையில் தன்னை நிறுத்தி பார்க்கக்கூடியவர்கள். இப்போ ஒருத்தருக்கு வந்து கண் பார்வை தெரியலன்னு வைங்களேன், அவர் ரோட்டில் தடுமாறி தடுமாறி போயிட்டுருக்காருன்னு வைங்களேன், மகர ராசியில் பிறந்தவர்கள் அவர்களை பார்த்தா என்ன தெரியுங்களா நினைப்பாங்க? அந்த இடத்துல தன்னை வச்சு யோசிச்சு பார்ப்பாங்க. ஐயோ நமக்கு கண் இல்லைன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், அப்போ அவருக்கும் அவ்வளோ கஷ்டம் இருக்கும்ல, இப்போ நம்ம போய் நம்மளால் முடிஞ்ச உதவி நம்ம கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு அவர் பின்னாடி ஓடி போய் அவருக்கான உதவிகளை செய்யக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவர்கள் தான் மகர ராசிக்காரங்க. ஆனால் பாருங்கள், இந்த சொல்லுவாங்களே இந்த காலத்தில் நல்லவங்க தான்ப்பா நிறைய கஷ்டப்படுறாங்க. இந்த வார்த்தையை மகர ராசிக்காரர்கள் கடந்த சில வருடங்களை சொல்லாமல் இருந்திருக்கவே மாட்டீங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் நல்லது நினச்சங்க, ஆனால் எனக்கு தாங்க அவ்வளோ கஷ்டம் வருது. கெட்டது பண்ணுறது கெட்டது யோசிக்கிறவங்கெல்லாம் கூட நல்லாகிறாங்க, நான் ஏங்க அவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் உங்கள் மனசில் தோன்றியிருக்கும். மகர ராசிக்காரர்கள் பொறுத்தளவுக்கு நீங்கள் நல்லவர்களாகவே இருந்தாலும் சில விஷயங்களில் நம்ம கவனமாகவும் இருந்து தான் ஆகணும். என்னென்னா பண ரீதியான விஷயம் மற்றும் மற்றவர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை ரீதியான விஷயங்கள், சரிங்களா? இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு மற்றும் முருகன் வழிபாடு. இப்போ பாருங்கள், நான் சில ராசிக்காரர்களுக்கு சொல்லியிருந்தேன், திரும்பிய பக்கமெல்லாம் முருகன் காட்சி அளிப்பார். ஏதோ ஒரு ரூபத்தில் முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும்.
நிறைய பேர் இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட மகர ராசிக்காரங்க உங்கள் மொபைல் வால்பேப்பர் முருகன் தான் வச்சுருப்பீங்க. நீங்கள் எடுத்து பாருங்கள். அப்போ முருகனுடைய அந்த வழிபாடு இந்த மாதம் ஆவணி மாதம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். கூடவே அனுமன் விநாயகர் வழிபாடும் நல்லது, நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். பொறுமையும் நிதானமும் அவசியமாக கருதப்பட வேண்டிய காலம். வார்த்தைகளில் கோபத்தை தவிர்க்கணும். எதனால இப்போ கோபம் வருதுன்னு நினைக்கிறீங்க மகர ராசிக்காரங்களுக்கு? அவ்வளோதான், எல்லா கஷ்டத்தையும் பார்த்து அந்த ஒரு அந்த அந்த ஒரு ஒரு அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ யாராவது வந்து சும்மா இவர்கிட்ட பேசுனா கூட மகர ராசிக்காரங்களுக்கு தெரிஞ்சிடும் இவங்க எதுக்காக வராங்க, எதுக்காக பேசுகிறாங்க. ஆரம்பிக்கும் போதே சொல்லிடுவாங்க, நீ இதை நோக்கி தான் என்கிட்ட பேச வர, தேவையில்ல கிளம்பிருன்றுவாங்க. அந்த அளவுக்கு மனிதர்களை கணிக்க தெரிஞ்சிருப்பாங்க இந்நேரம். சரிங்களா? அலைச்சல் இருக்கும் கண்டிப்பாக. ஆவணி மாதம் அலைச்சல் இருக்கும். நீங்கள் அவசரப்பட்டு யார் மனதையும் புண்படுத்துகிற மாதிரி பேசிட வேண்டாம் இந்த காலகட்டம். சரிங்களா? தனிப்பட்ட முறையில் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக தான் நடக்கும். அதில் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவை. நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்புகள் படிப்படியாக பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். தொடர்ச்சியாக இருந்து வந்த மனரீதியான பாதிப்புகள், ஆமாம், நான் மகர ராசிக்காரன் பல வருஷமாகவே, நான் கிட்டத்தட்ட 4-5 வருஷமாகவே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், இந்த மைண்ட் டிப்ரெஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. மைண்ட் டிப்ரெஷன் மகர ராசிக்காரர்களுக்கு இன்ன வரைக்குமே அதுலேருந்து வெளியே வரல. பாருங்க, ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, சனி பகவான் இதுலேருந்து வெளியே வந்துட்டோம், இனி மகர ராசிக்காரங்க ஆஹா ஓஹோன்னு எல்லாம் சொன்னாலும் இன்னுமே அந்த மன அழுத்தம் என்பது இவர்களை விடவே இல்லை. போட்டு ஒரு வழியாக அழுத்திக்கிட்டே தான் இருக்கு. அதிலிருந்து மீண்டு வெளிவருவது ரொம்ப அவசியங்க. மகர ராசிக்கார நண்பர்களே, அலட்சியமாக இதை எடுத்துக்காதீங்க. உங்கள் மனது உங்களுடைய எதிர்காலத்தின் வழிகாட்டி. அங்கே அது ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சிக்க முடியும். நீங்கள் அங்கே குழப்பத்திலையும் ஒரு நிதானம் இல்லாமையும் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியான முடிவுகளாக இருக்குமான்றது சந்தேகம்தான். சரிங்களா? அதே போல் எல்லா ராசிக்காரர்கள்ட்டையும் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கேட்டுட்ருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அதிகாலை 3 மணிலேருந்து 5 மணி 6 மணிக்குள்ளே விழிப்பு வருகிறதா அப்படின்றத நம்ம கேட்டுகிட்டே இருந்தோம். இப்போ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நான் அதான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அதிகாலை 3 மணிலேருந்து 5 6 மணிக்குள்ளே அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அலாரமே வைக்கலினாலும் நீங்கள் எழுந்திருக்கிறீங்களா அப்படின்றத சொல்லுங்கள்.
பார்க்கலாம் எத்தனை பேர்த்துக்கு அந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி கனெக்ட் ஆகுது. உங்களுக்கே நமக்கே தெரியாதுங்க, சில நேரங்களில் நமக்கே தெரியாது. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி, பிரபஞ்சத்தின் மூலமாக நல்லதை அடைவது, அதற்கான அதிர்வலைகள் நம்மளை அஃபெக்ட் பண்ணும், அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருப்பாங்க. ஆனால் இங்கே அதெல்லாம் தெரியாமலேயே அந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதியால் இங்கே முன்னேறினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கா, அதை பற்றி யோசிச்சிருக்க மாட்டாங்க. பட் ஆனால் பிரபஞ்சத்தோட கனெக்டில் தான் இருந்திருப்பாங்க. எப்படின்னா அவர்களுடைய எண்ணங்கள் தான், அந்த எண்ணங்கள் மூலமாக கனெக்ட் ஆகுறது தான். மகர ராசிக்காரர்களுக்குலாம் அது ரொம்பவே கை கொடுக்கும். ஏன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி மைண்ட் டிப்ரெஷன், மன அழுத்தத்துல எல்லாம் இருக்கீங்கன்றப்ப நீங்கள் விதைக்கக்கூடிய விதைகள், உங்கள் எண்ணங்கள், உங்கள் மனதில் எந்த அளவுக்கு எதை பற்றி விதைக்கிறீங்க, எனக்கு நினைக்கிறீங்க அப்படின்றீங்களோ அதை பற்றின விளைவுகள் தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதா இருக்கும் எதிர்காலத்தில். அதனால் இப்போ நான் சொல்கிறத நீங்கள் மகர ராசிக்காரங்க ட்ரை பண்ணி பாருங்கள். எது உங்கள் லைஃப்பில் தேவையோ, ஒரு வீடு வேணும், நான் வீடு கட்டணுங்க அப்படின்னு நினச்சா அந்த மாதிரி டிசைன், எந்த மாதிரி டிசைனில் வீடு வேணுமோ அந்த மாதிரி டிசைன் ஆன்லைனில் கிடைக்குதான்னு பார்த்து அதை எடுத்து ஒரு கடையில் ஃபோட்டோ கடையில் போய் பிரிண்ட்டு போட்டு எடுத்து கொண்டு வந்து உங்கள் வீட்டில் உங்களுக்குன்னு ஒரு ரூம் இருந்தால் அங்கே மாட்டி வைக்கலாம். இல்லைன்னா அடிக்கடி கண்களில் படுற மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் அந்த ஃபோட்டோவை மாட்டி வைங்க. இல்லை நான் இந்த துறையில் மிகப்பெரிய ஆளாக நான் வரணும் அப்படின்னா அந்த துறையில் இருப்பது போலவே நினைத்து நினைத்து பார்த்து அந்த அதிர்வலைகளை உருவாக்குங்க. அந்த மாதிரி இது எல்லாமே பிரபஞ்சத்திற்கு நம்ம உணர்த்தக்கூடிய விஷயங்கள். அடுத்து எனக்கு இதுதாங்க நடக்கணும் அப்படின்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், கடன் பிரச்சனை, கஷ்டம், என் பொழப்பு இப்படி தான் இருக்குது, என் லைஃப் இப்படி தான் இருக்குது, ஐயோ அம்மா நம்ம புலம்ப புலம்ப பிரபஞ்சம் என்ன பண்ணுது, ஓ சரி இவங்களுக்கு திரும்ப அதுதான் தேவை போல இருக்குன்னு மீண்டும் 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 அந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் தான் கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்குது. அதற்கு நம்மளே ஒரு வகையில் காரணமாயிடுறோம். இது நிறைய பேர்த்துக்கு தெரியறதே இல்லை. அவர்கள் அலட்சியத்தால், அவர்களுக்கு இதை பற்றி தெரியாதனால திரும்ப திரும்ப அதை பற்றியே பேசுகிறாங்க. வெளியே யாரை பார்த்தாலும் அதை பற்றியே பேசுகிறாங்க, அதை பற்றியே நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ திரும்ப அதனால தான் பட்ட காலிலே படுன்ற மாதிரி அதான் ஒரு டைலாக் சொல்லுவாங்கள்ல, ஏழைகள் மீண்டும் மீண்டும் மேலும் மேலும் ஏழை ஆகிறார்கள், பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரர் ஆகிறார்கள். அதுக்கு இதுவும் ஒரு காரணம். நாம் அந்த சூழ்நிலையவே நினச்சிட்டு இருக்கிறனால தான் அதே சூழ்நிலைக்கே போயிட்டுருக்கோம். மாற்றம் வேண்டும் என்றால் அது தேவை, அது உங்களிடமே தேவை. உங்ககிட்ட ஆரம்பிக்கக்கூடிய மாற்றம் மட்டும்தான் உண்மையான மாற்றமாக இருக்கும். வெளியில் யாருக்கிட்ட அது எதிர்பார்த்தாலும் 100% கிடைக்குமான்னு நமக்கு தெரியாது. சரிங்களா? அவை இந்த பதிவு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களிலாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.